வருஷம்னு சொன்னா எவ்வளவு பெரிய காலகட்டம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த காலகட்டத்துல கட்டின ஒரு கோயில் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நிக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய அதிசயமா இருக்கும்.
சொல்லுங்க, எந்த கோயில பத்தி சொல்றீங்க?
தஞ்சாவூர்ல இருக்கிற பிரகதீஸ்வரர் கோயில் பத்தி தான் சொல்றேன். சோழர்கள் காலத்து கட்டிடக்கலைக்கு ஒரு சின்னமா இந்த கோயில் பத்தி இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பேசலாம்னு நினைக்கிறேன்.
ம், சரி சொல்லுங்க.
10ஆம் நூற்றாண்டுல ஆட்சி புரிஞ்ச ராஜராஜ சோழன் தான் இந்த பிரம்மாண்டமான கோயிலை கட்ட ஆரம்பிச்சவரு. அவரு தஞ்சாவூர் தன்னோட தலைநகரா மாத்தி அந்த மகிழ்ச்சியில இந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1010ஆம் வருஷத்துல இந்த கோயிலோட கட்டுமான வேலைகள் ஆரம்பிச்சதா சரித்திரம் சொல்லுது.
ஓஹோ! அப்போ இந்த கோயில் ராஜராஜ சோழனோட கனவு பிரதின்னு சொல்லலாமா?
ஆமா, அப்படி சொல்லலாம். இந்த கோயிலோட கட்டிடக்கலை ரொம்ப அற்புதமா இருக்கும். முக்கியமா அந்த விமானம், கோபுரம் இதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கும். அந்த காலத்துல கிரேன் எல்லாம் இல்லாம இவ்வளவு உயரமான கோபுரத்தை எப்படி கட்டினாங்கன்னது இப்ப யோசிச்சு பார்த்தாலே நம்ப முடியல. அந்த கோபுரம் மட்டும் சுமார் 216 அடி உயரம் இருக்கும்னு நினைச்சு பாருங்க.
அட அப்படியா? ரொம்ப பிரமிப்பா இருக்கே. அதுவும் இந்த கோயில் முழுக்க கிரானைட் கல்லுல தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. அந்த காலத்துல இவ்வளவு பெரிய பெரிய கற்களை எப்படி வெட்டி செதுக்கி மேலே ஏத்தி வச்சாங்கன்னு யோசிச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கோயிலுக்குள்ள இருக்கிற சிற்பங்கள், ஓவியங்கள் எல்லாமே அவங்க கலைத்திறமைக்கு எடுத்துக்காட்டு.
ம், இந்த கோயில்ல இருக்கிற சிற்பங்கள்லாம் என்ன சொல்ல வருதுன்னு புரியுதா?
கோயில்ல இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே இந்து புராண கதைகள், சிவபெருமானோட வாழ்க்கை சம்பவங்கள், தேவர்கள், அசுரர்கள் இதையெல்லாம் பத்தி சொல்லுது. இந்த கோயில்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது இன்னும் பயன்பாட்டுல இருக்கிறது தான். இன்னைக்கும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து சாமி கும்பிட்டு போறாங்க.
ஆமா, அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. கோயில் கட்டப்பட்டு 1000 வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இன்னிக்கும் அதே மாதிரி பிரம்மாண்டமா அழகா இருக்கு. 1987ஆம் வருஷம் யுனெஸ்கோ இந்த கோயில உலக பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்கு.
சரியா சொன்னீங்க. இந்த கோயில் மட்டும் இல்லாம அந்த காலத்துல சோழர்கள் கட்டின இன்னும் நிறைய கோயில்கள் இன்னைக்கும் அப்படியே இருக்கு. அந்த காலத்துல இருந்த கட்டிடக்கலையை யோசிச்சா ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அந்த காலத்துல இருந்த தொழில்நுட்பத்தை யோசிச்சா இதெல்லாம் எப்படி சாதிச்சாங்கன்னு தோணுது.
நிஜமாவே தஞ்சாவூர் போனா பெரிய கோயில மட்டும் பார்த்துட்டு வரக்கூடாது. அங்க இருக்கிற மத்த கோயில்கள், அரண்மனை இதையெல்லாம் பார்த்துட்டு வரணும்.
சரி, நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.